வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள். விரிவான செய்திகள் தொடர்கின்றன. ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை பதவி விலகுமாறு கோரி கடந்த ஆண்டு மெரிக்கானையில் உள்ள அவரது வீட்டிற்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் முதலாம் ஆண்டை முன்னிட்டு இன்று மீண்டும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டமையினால் அங்கு பதட்ட நிலை ஏற்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைத்ததுடன் காலிமுகத்திடல் போராட்டத்தின் முன்னணி செயற்பாட்டாளர்களான அனுருத்த பண்டார, டேனிஸ் அலி மற்றும் சுதார ஆகிய மூவரையும் கைது செய்துள்ளனர். அதே நேரம் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் வீட்டிற்கு முன்னால் தொடர்ந்தும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் மின்வெட்டு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தை கண்டித்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. மிரிகானையில் உள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் வீட்டிற்கு முன்பாக மக்கள் ஆரம்பித்த போராட்டம் ஜூலை மாதம் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தின் பின் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் கோட்டாபய ராஜபக்சவிற்கு எதிரான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் ஒரு வருடம் நிறைவடையும் நிலையில் காலிமுகத்திடல் போராட்டக்காரர்களினால் இன்று நுகேகொடையில் போராட்டம் நடத்தப்பட்டதில் சில மணி நேரம் பதட்ட நிலை ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பான மேலதிக விவரங்களுடன் இணைந்து கொள்கின்றார் ஐபிசி தமிழின் கொழும்பு அலுவலக செய்தியாளர் டில்சான் வின்சன்.
இன்று மாலை அளவில் மிரியானவில் அமைந்துள்ள ஜுபிலி கணுவ என்ற பகுதியில் அனைவரும் ஒன்று திரண்டார்கள். அதனை அடுத்து அங்கு இன்று காலை முதலே குவிக்கப்பட்டிருந்த போலீசார் மற்றும் இராணுவத்தினர் குறித்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அங்கிருந்து கலைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். முக்கியமாக பதாகைகள் மற்றும் கருப்பு கொடிகளை ஏந்தி வந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் முதலில் அவற்றை பிடுங்கி விரட்டினார்கள். மீண்டும் அதனைத் தொடர்ந்து அங்கு போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் அமைதியின்மை உருவானது. அதனை அடுத்து மிரியான சந்தியிலிருந்து நுகேகொட சந்தி வரை ஆர்ப்பாட்டக்காரர்களை விரட்டி துரத்தியே போலீசார் துரத்தியே வந்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அங்கிருந்து கலைத்தார்கள். இதனிடையே முக்கியமாக காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்தின் முன்னணி செயற்பாட்டாளராக இருக்கும் அனுருத்த பண்டார, சுதார மற்றும் டேனிஸ் அலி ஆகியோர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதே போல் இந்த இடத்திலே, அதாவது இந்த அமைதியின்மையின் போது காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்தில் முன்னணியாக செயற்பட்ட ஒரு சில ஊடகவியலாளர்களும் தாக்கப்பட்டார்கள். அதுவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவ்வாறு முழுவதுமாக இன்று மாலை மிரியான தொடக்கம் நுகேகொட பகுதி வரை ஒரே அமைதியின்மையாகத்தான் இருந்தது. போலீசார், ஏராளமான போலீசார் நடந்து கொண்ட விதம் இன்று அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. காரணம், ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்றும் அந்த இடத்தில் குவிந்தவர்களை அடக்குமுறையில் அவர்கள் தள்ளி சட்டையை பிடித்து அவ்வாறான செயற்பாடுகளின் மூலம் அவர்களை கீழே தள்ளி வீழ்த்தி இவ்வாறான செயற்பாடுகளை போலீசார் மேற்கொண்டார்கள். அது அனைத்தும் எமது கேமராவிலே காட்சி பதிவானது. அவ்வாறே இப்பொழுது மாலை ஏழு மணி அளவிலே ஆர்ப்பாட்டக்காரர்கள் நுகேகொட சந்தி வரை வந்து கலைந்து சென்றார்கள். போலீசாரும் கலைந்து சென்றார்கள். ஆனால் மிரியான பகுதியில் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்சவினுடைய வீடு அமைந்திருக்கின்ற இடத்திலே தொடர்ந்தும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கழக தடுப்படையினர், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படை, போலீசார் என்ற அனைத்து தரப்பினரும் மிரியான பகுதியில் முற்றிலும் சுற்று முழுவதிலும் அவர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக கொழும்பு மிரியான பகுதியிலிருந்து நான் டில்ஷான் வின்சன்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட மிரிசுவில் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவரது இரு மகன்களும் அவர்களுக்கு உதவிய நண்பருமாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குடும்பஸ்தர் தனிமையில் வாழ்ந்து வந்த நிலையில் குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட மிரிசுவில் கரம்பகம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் இன்று காலை வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். விடத்தல் பளையைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க சிவசோதி சிவகுமார் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். கடந்த இரண்டு வருடங்களாக குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்த இவர் தனது தோட்டத்தில் குடில் ஒன்றினை அமைத்து அதில் தங்கி வந்த நிலையிலேயே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இது தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையை அடுத்து அவரது பிள்ளைகள் இருவர் உள்ளிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டதாக கொடிகாமம் காவல்துறையினர் தெரிவித்தனர். தந்தை தங்களோடு முரண்படும் வகையில் நடந்து கொண்டதாலேயே அவரை கொலை செய்ததாக இரு மகன்களும் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் பாடசாலையில் உயர்தரத்தில் கல்வி பயிலும் பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுடைய மாணவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்திகள் இரண்டு அருகிலிருந்த குளத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. கைதானவர்களை சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி சாந்தபுரம் கலைமகள் வித்தியாலயத்தின் இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியை திட்டமிட்டு வெளியிலிருந்து செயற்படும் வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தி இடையூறு விளைவித்ததாக குறித்த பாடசாலையின் அதிபர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதனால் பாடசாலையின் சூழலில் அமைதியை ஏற்படுத்த காவல்துறையினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் முன்வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்தின் சாந்தபுரம் கலைமகள் வித்தியாலயத்தின் இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியில் நுழைந்து வன்முறை கும்பல் ஒன்று நேற்று தாக்குதல் நடத்தியிருந்தது. விளையாட்டுப் போட்டியில் நுழைந்து தாக்குதல் நடத்திய நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஆறு பேர் தொடர்பு பட்டுள்ளதுடன் ஏனைய இருவரையும் கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட நால்வரில் இருவருக்கு எதிராக வேறொரு குற்றச்செயல் தொடர்பில் பிடியாணை காணப்படுவதாகவும் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த மாணவி அடங்கலாக ஐவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சம்பவத்தை கண்டித்து இன்று காலை போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிராம மட்ட அமைப்புகள், பெற்றோர் இணைந்து இந்த போராட்டத்தை இன்று காலை ஏற்பாடு செய்திருந்தனர். குறித்த போராட்டத்தில் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களின் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தனர்.
நேற்று பல ஆண்கள், இளைஞர்கள் வந்து எமது இல்ல விளையாட்டுப் போட்டிக்கு தடை செய்யும் முகமாக சண்டைகளை மேற்கொண்டனர். இனியும் இவ்வாறான சண்டைகள் மேற்கொள்ளப்படுமாயின் எமது கல்வி பாதிக்கப்படும். எனவே இதற்கு சிறந்த ஒரு நீதியை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன்.
அதிபர் கூப்பிட்டு தான் என் புள்ள வந்தது பள்ளிக்கூடத்தொண்டு செய்யத்தான். அப்படி செய்யல அங்கே ஒரு பொடி எனக்கு எங்கட முன் வீட்டுக்கார பொடி எனக்கு மண்பட்டியால் கொத்து நாங்கள் ஓடி போய் அதில் நாம் போன இடத்துலாம் புள்ள என்னட்டு தான் வந்தது. வந்துட்டு திரும்பி அதிபர் கூப்பிடுறேன், அதிபர்கிட்ட வரைக்கெல்லாம் பிள்ளைக்கு ஓங்கி அடிச்சாங்க. மண்டையில் மண்டையில் அடித்து மண்டை புலந்துட்டு இதில் பெரிய காயம் பேருந்து அந்த புள்ள தலையில் கையை வச்சு கொண்டு குனியக்க எல்லா அடியும் சவலாலையும் கொட்டானாலே முதுகுல தான் அடி. எந்த பிள்ளைய பாக்கியல அது எந்த உயரத்தில் வீங்கி இருக்கு. தேப்ப நெஞ்சு அப்போ தான் வேலையால் வந்தவர் வந்துட்டு எந்த பிள்ளைக்கு அடி உழுதண்டு ஓடி வர கேட்டடியில் இந்த பாலை மரத்தடியில் வச்சு பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு வச்சு அவருக்கு அடித்து மண்டை உடைச்சிட்டாங்க. இதால எல்லாம் சத்தம் ஓடுது. அப்படி செய்கிறாங்க, பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறாங்க. எங்களால் ஒன்றுமே செய்யல. என்ன காரணத்துக்கு அடிச்சேன்டே தெரியல. ஒரு குழப்படியுமே இல்லை. என்ற புள்ள ஒழுங்காக தான் இருக்குது.
அப்புறம் அவனுக்கும் அடித்து என் மகனுக்கும் அடித்து எல்லாம் செய்தவங்க. இங்கே வந்து கசிப்பையும் இது கஞ்சா ஐஸ் போ போதைப் பொருட்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்து பிள்ளைகளை எல்லாம் பெரிய ஆட்கள் தான் உசுப்பேத்தி விட்டு அவங்களுக்கு அடித்து இப்படிலாம் செய்தது. மற்றபடி இதுதான் கோவம். வேறு எங்களோட புள்ள குழப்படி செய்கிற நான் சொல்ல வர இல்லை. இந்த புள்ள குழப்படி தான். நான் மூன்று வருஷம் புனர்வாழ்வில் வைக்க சொல்லி கடிதம் கொடுத்து இதே நீதிமன்றத்தில் தான் அவருக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து அவரை வெளியில் ஆக்கினது. ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சிருந்துட்டு அதுக்கு பிறகு இந்த புள்ள ஒழுங்காக தான் இருக்குது. ஆனால் அவனை ஒழுங்காக இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த பொடிகள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரே பிரச்சனை இருக்கிறாங்க. இரவும் கூட என் மகன் இந்த ஸ்கூலுக்குள்ள கவுஸ் ஓடிக்க வரைக்கெல்லாம் கேட்டதான் நீ என்ன செயலாளரா தலைவரான்னு சொல்லி இங்கே ஒரு பொடியன் தீபன் என்ற பொடியன் கேட்டது. அப்போ என் மகன் சொன்னா நான் செயலாளராக இருந்தா என்ன தலைவராக இருந்தா அது என்னோட தான் இருக்கு, உங்களுக்கு என்ன அவசியம் எடுக்க ஆ செய்கிறத இருந்து பாரு நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி. அதுக்கு பிறகு பின்னேற நடந்த பிரச்சனை தான் என் மகனுக்கு இப்படி அடிச்சது.
போதைப்பொருள் உள்ளிட்ட மதுபானங்களுக்கு அடிமையான சமூகத்தினரால் இவ்வாறான சம்பவம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பாடசாலையின் அதிபர் கூறியுள்ளார்.
வன்முறை கும்பல் வெளியிலிருந்து, பாடசாலைக்கு வெளியிலிருந்து வந்து அழகான விளையாட்டுப் போட்டியை தடுத்தது மிகவும் வேதனை அளிக்கிறது. அது கண்ணீர் வர வைக்கின்ற ஒரு சம்பவமாக நான் பார்க்கிறேன். ஆசிரியர் உழைப்பு, பெற்றோர் உழைப்பு, பழைய மாணவர்கள், இந்த சமூகத்தின் உழைப்பு, அதிபர் எல்லோருடைய உழைப்பு, எங்களுடைய வலயம் போன்ற எங்களுடைய நிறுவனங்களின் உழைப்பு நேற்று நாசமாக்கப்பட இருந்தது. இவ்வாறான வன்முறைகளுக்கு காரணம் இந்த சூழலில் மது பாவனை அல்லது போதைப்பொருள் பாவனைகள் தான் இதற்கு காரணம் என்று எங்களுக்கு உறுதியாக தெரியும். பாடசாலைக்கு அருகிலேயே போதைப் பொருட்கள், மது பாவனை, மது விற்பனை நிலையங்களை உருவாக்கி இந்த இந்த பாடசாலை போன்ற நல்ல நிறுவனங்களை, வாழ கற்கின்ற நிறுவனங்களை, பிள்ளைகளை எதிர்கால சமூகத்தை உருவாக்குகின்ற நிறுவனங்களை குழப்புகின்ற வன்முறையாளர்கள் தொடர் உடனடியாக அவர்கள் தடுக்கப்பட வேண்டும், அவர்கள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். வன்முறையாளர்களால் இந்த சூழல் இளம் சமூகத்தினுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற ஒரு சூழலாக இந்த இடத்தில் எழும்பி எழு எழுந்திருக்கிறது. அதை எல்லோரும், அதாவது நீதிமன்றம், போலீசார் எல்லோருமாக தடுத்து இந்த சூழலை மனித மனிதர்கள் அழகாக வாழுகின்ற சூழலாக மாற்ற வேண்டும்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் தந்தை செல்வாவின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்த தின நிகழ்வுகள் இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்களில் இடம்பெற்றுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியினால் யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வாவின் பிறந்த நாள் நிகழ்வுகள் தனித்தனியாக நடத்தப்பட்டமை கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள பிளவினை வெளிக்காட்டியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானத்தை ஐபிசி தமிழ் செய்தி பிரிவு தொடர்பு கொள்ள முயற்சித்த போதிலும் அது பலனளிக்கவில்லை.
யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வாவின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த தின நிகழ்வுகள் பல்வேறு தரப்பினரால் கடைபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் தந்தை செல்வா அறங்காவலர் குழுவின் ஏற்பாட்டில் இன்று காலை யாழ் துரையப்பா விளையாட்டரங்கிற்கு அருகாமையிலுள்ள தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வில் தென்னிந்திய திருச்சபையின் முன்னாள் ஆயர் ஜெபநேசன், யாழ் மாநகர முன்னாள் முதல்வர் இ ஆனோல்ட், இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நினைவு தூபிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
ஜனநாயக ரீதியாக செயல்பட்ட கட்சிகளும் தமிழர் விடுதலை கூட்டணியாக வட்டுக்கோட்டையிலே தமிழர்களுடைய சுதந்திரத்தை மீட்போம் என்று தீர்மானம் எடுத்துக்கொண்டார்கள். அந்த இலட்சியத்தின் அடிப்படையில் இன்று வரையிலும் தொடர்ந்தும் தமிழர்களுடைய இலட்சியத்தை அடைவதற்காக தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற, தங்களுடைய தேசத்தில் ஆளுகின்ற சுதந்திரம் பெற்ற மனிதராக வாழுவதற்காக நாங்கள் தொடர்ந்து இந்த அஞ்சலி நிகழ்ச்சிகளில் மட்டுமல்ல, அவர்கள் எங்களிடமிருந்து மறைந்ததில்லை. அவர்களை நாங்கள் எப்பொழுதும் எங்கள் இதயத்திலே வைத்து இந்த இலட்சியத்திற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த சந்த சமாதியிலே மீண்டும் நாங்கள் நினைவு கூர்ந்து எங்களுடைய இலட்சியத்தை, தமிழர்களுடைய ஆட்சி உரிமையை நிலைநாட்டுவதற்காக அனைவரும் ஒன்றுபட்டு உழைப்போம் என்ற உறுதிப்பாட்டுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட உப தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம், மூத்த பத்திரிகையாளர் என் வித்யாதரன், வலி வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் எஸ் சுகீர்தன் ஆகியோரும் தனியாகச் சென்று தந்தை செல்வாவிற்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழர் விடுதலை கூட்டணியின் ஏற்பாட்டிலும் யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் பிறந்தநாள் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி தந்தை செல்வாவின் நினைவு தூபிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். வவுனியாவிலும் தந்தை செல்வாவின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதே நேரம் திருகோணமலையிலும் தந்தை செல்வாவின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. திருகோணமலை சிவன் கோயிலுக்கு அருகிலுள்ள தந்தை செல்வாவின் உருவச்சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது.
தமிழரசுக் கட்சியின் தலைவர் தந்தை செல்வாவின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வாலிபர் முன்னணியினரால் மட்டக்களப்பில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முன்னால் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
வவுனியா வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் விக்கிரகங்கள் உடைக்கப்பட்ட சம்பவத்திற்கு எதிராக பெரும்பான்மையின இளைஞர் குரல் கொடுத்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் தற்போது நடைமுறையில் இருக்கும் அரசியல் அமைப்பு மற்றும் பௌத்த மத போதனைகளுக்கு எதிராக ஆலயத்தின் விக்கிரகங்கள் உடைக்கப்பட்டுள்ளதாக பெரும்பான்மையின இளைஞர் தனுஷ்க ரணஜக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பெரும்பான்மையின சமூகம் மௌனம் காத்து வருகின்றமை tamil மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ள பின்னணியிலேயே இந்த இளைஞரின் கருத்து வெளியாகியுள்ளது.
පිහිටලා තිබ්බ ආදිලිංගේශ්වර කියන ශිවලිංග ප්‍රතිමා විනාශ කර දැමීම.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் இருக்கும் அரசியலமைப்பின் பத்தாவது பிரிவுக்கு அமைய பிரஜைகளுக்கு ஆண் பெண் என்ற பாகுபாடின்றி மற்றும் இன மத குல வேறுபாடுகளின்றி தமக்கு பிடித்த மதத்தை வழிபடும் உரிமையுள்ளது.
රියල් බ්ලැක් බොක්ස් මාතෘකාවක්. මොකද එහෙම කියන්නේ? අපේ රටේ බහුතරයක් විශාල කැමැත්තක් දක්වනවා මේ වගේ මාතෘකා බ්ලැක් බොක්ස් වල සහන් කරලා තියාගෙන අවශ්‍ය වෙලාවට එළියට ඇදලා අරගෙන ස්වයං විහරණය කරලා ආයේ බ්ලැක් බොක්ස් කැලේටම දානවා.
தற்போது வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் விக்கிரகங்கள் உடைக்கப்பட்டதனூடாக அந்த அதிஉயர் சட்டம் மீறப்பட்டுள்ளது.
කවුරු හරි ගිහිල්ලා ශිවලිංගයක් විනාශ කරලා ඒක කැලයට විසික් කරලා දැම්මම ඒක සම්බන්ධයෙන් කට වහගෙන ඒක කතා නොකරන අපේ සමූහයක් ඉන්නවා.
இது சட்டத்துக்கு விரோதமான மோசமான செயல். அத்துடன் பௌத்த மதத்தின் படிப்பினைகளுக்கு அமைய புத்தர் தமது ஓய்வு நேரங்களில் ஏனைய சமய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு சென்று அவர்களின் படிப்பினைகளை கற்றுக்கொண்டார்.
පිරිසක් මේ රටේ ජීවත් වීම විශාල වශයෙන් කනගාටුවට පත් වෙනවා. ඒක එක. ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ දහවන වගන්තිය දක්වලා තියෙනවා.
அந்தந்த இடங்களில் அவர் தங்கியிருந்தார். அவர் எந்த ஒரு இடத்திலும் மக்களை விரட்டி குறித்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் என கூறவில்லை.
ඕනෑම පුද්ගලයෙක්ට ස්ත්‍රී පුරුෂ ලිංග භේදයකින් තොරව, ජාති ආගම් භේදයකින් තොරව කැමති ආගමක් ඇදහිීම ගැන තහවුරු තියෙනවා කියලා.
யாராவது ஒருவர் சென்று சிவலிங்கத்தை அழித்து உடைத்து அதை காட்டு பகுதியில் வீசினால் அது சம்பந்தமாக எதுவுமே வாய் திறக்காமலும் அது பற்றி பேசாமலும் எதுவுமே தெரியாததை போன்று நம் நாட்டில் சிலர் வாழ்கிறார்கள்.
මේ වෙලාවේ මේ උත්තරය උත්තරීතර නීතිය බරපතල ලෙස උල්ලංඝනය වෙනවා. අපි හොඳට මතක තියාගන්න ඕනේ මේ වගේ සිද්ධ වෙන්නේ උතුරු නැගෙනහිර ප්‍රදේශවල ජනතාව සහ පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව අතර එහි තිබෙන ඉඩම් සම්බන්ධයෙන් විශාල ගැටලුකාරී තත්ත්වයක් උද්ගත වෙලා තියෙන හන්ද.
அது கவலைக்குரிய ஒரு விடயம். வடக்கு மற்றும் கிழக்கு வாழ் மக்களுக்கும் தொல்லியல் திணைக்களத்திற்கும் இடையில் காணி பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ள பின்னணியிலேயே இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் tamil மக்களை ஏன் குடியேற்றுகிறார்கள் என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
ඒ පසුබිමත් එක්ක තමයි මේ තත්ත්වය උදා වෙලා තියෙන්නේ.
வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தொல்லியல் திணைக்களத்துக்கு சொந்தமான இடங்கள் தொடர்பில் சிங்கள மக்களும் அண்மையில் தான் தெரிந்து கொண்டார்கள்.
ගොඩක් අය මේ සම්බන්ධයෙන් කියන තර්කයක් තමයි පුරාවිද්‍යා භූමිවල ඇයි දෙමළ ජනතාව බිම් හදන්නේ කියලා.
நாம் அனைவரும் வாழும் நிலப்பரப்பு தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அனைவரும் நினைவிற்கொள்ள வேண்டும்.
පළවෙනි කාරණය, මේ උතුරු නැගෙනහිර එකපාරට මේ හම්බ වෙන පුරාවිද්‍යාත්මක වටිනාකමක් තියෙන භූමිය ඇයි පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව ප්‍රකාශ කරන භූමි සම්බන්ධයෙන් සිංහල ජනතාව දන්නේ නෑ වෙනම කතාවක්.
எமது முன்னோர்கள் வாழ்ந்த வீடுகள், பயன்படுத்திய பொருட்கள், ஆயுதங்கள் உள்ளிட்ட அனைத்தும் பூமியின் கீழ் புதைந்திருக்கிறது. இந்த நிலையில் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை அடுத்த தலைமுறையினருக்காக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது. எவ்வாறாயினும் இதற்காக குறித்த இடத்தில் வாழும் மக்களை அங்கிருந்து விரட்டி அதனை பாதுகாக்க முயற்சிப்பது ஒரு தவறான செயல்.
අනිත් කාරණය, අපි මේ ජීවත් වන සෑම අගල්.
இலங்கையில் சைவ சமயம் மற்றும் சைவ மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான கலந்துரையாடல் கலாநிதி ஆர் திருமுருகன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது சைவ சமயத்தை பேணி பாதுகாப்பதற்கான பிரதான அமைப்பு ஒன்றை ஏற்படுத்துதல், கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாம் சமயங்களினால் மேற்கொள்ளப்படும் மத மாற்றத்தை தடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஆதீன முதல்வர்கள், இந்து சமய தலைவர்கள், இந்து அமைப்புகளின் பிரதிநிதிகள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் பட்டியலிடப்பட்டு குறித்த அறிக்கை இந்திய துணை தூதுவர் ஆலயத்தின் ஊடாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட அரசியல் தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பு பேரவையின் விசேட கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. சபாநாயகர் மஹிந்த ஜாபா அபேவர்தனவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நாளை காலை பத்து மணிக்கு இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளது. சுயாதீன அமைப்புகளுக்கு மன்னிக்கவும் சுயாதீன அமைப்புகள் நியமிப்பது மற்றும் பல முக்கிய விடயங்களை அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தின் போது ஆலோசிக்க உள்ளனர். இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காணும் வகையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை இலங்கையில் முதலீடு செய்யுமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கம் வலியுறுத்தி வரும் நிலையில் வெளிநாட்டு முதலீட்டாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு கட்டானை பகுதியில் உள்ள சர்வதேச முதலீட்டாளருக்கு சொந்தமான ஆடை தொழிற்சாலையின் முகாமைத்துவ பணிப்பாளர் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
நீர்கொழும்பு கட்டான படல்கம காவல்துறை பிரிவில் உள்ள கோப்பியவத்த பிரதேசத்தில் அமைந்துள்ள அல் ஒபைடானி அப்பரல்ஸ் என்ற ஓமான் நாட்டு முதலீட்டாளருக்கு சொந்தமான ஆடை தொழிற்சாலை ஒன்று அமைந்துள்ளது. அந்த தொழிற்சாலை முகாமைத்துவ பணிப்பாளரான ஓமானைச் சேர்ந்த கல்பான் சாலிம் சைட் அல் ஒபைடானி என்பவர் நேற்றிரவு பத்து நாற்பத்தி இரண்டு மணியளவில் அவரது வீட்டில் வைத்து இனம் தெரியாதவர்களால் தாக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவரது வீட்டிற்கு காவல் பணியில் ஈடுபட்டிருந்த காவலாளியும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். காயமடைந்த இருவரும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆடை தொழிற்சாலை வளாகத்திற்குள் அவரது வீடு அமைந்துள்ளதுடன் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் ஆயுதங்களுடன் தாக்குதல் நடத்தியதுடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாரவூர்தி ஒன்றினையும் சேதப்படுத்தியுள்ளனர். பன்னிரண்டு ஏக்கர் காணியில் அமைந்துள்ள குறித்த ஆடை தொழிற்சாலையில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பணியாற்றி வருகின்றனர். குறித்த தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படும் ஆடைகள் ஓமானிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் தாக்குதலுக்கு இலக்கான அதிகாரி இலங்கைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவாளர்களினால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக படல்கம காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ள வரி கொள்கைக்கு எதிராக பணிவிலகல் போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னர் உறுதியளித்தவாறு இந்த விடயம் குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் உத்தியோகபூர்வ மொத்த வெளிநாட்டு கையிருப்பு பிப்ரவரி மாத இறுதியில் இரண்டு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலராக காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் மக்கள் வங்கியின் ஒன்று தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு சமனான நாணய பரிமாற்ற வசதியும் இது உள்ளடக்க உள்ளடக்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா மத்திய வங்கி கடந்த பிப்ரவரி மாதம் சந்தையிலிருந்து அந்நிய செலாவணியை உள்ளெடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தது. இதன் விளைவாக பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் திரவ கையிருப்பில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்பட்டதாக மத்திய வங்கி கூறியுள்ளது. இதற்கிடையில் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான முதல் தவணை நிதியாக சுமார் முன்னூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர்கள் வழங்கப்பட்டிருந்தது. இது நாட்டின் அதிகாரப்பூர்வ இருப்புகளை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேபோல பிப்ரவரியில் இருந்ததை விட மார்ச் மாதம் பணவீக்கமானது மேலும் வீழ்ச்சி கண்டுள்ளது. வருடாந்த அடிப்படையில் கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் மூலம் அளவிடப்படும் ஒட்டுமொத்த பணவீக்க வீதம் பிப்ரவரியில் ஐம்பது தசம் ஆறு வீதமாக பதிவாகியிருந்ததுடன் தற்போது அந்த வீதமானது மார்ச் மாதத்தில் ஐம்பது தசம் மூன்று வீதமாக குறைந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தின் புள்ளி விபரங்களின் அடிப்படையில் உணவு பணவீக்கமும் ஐம்பத்தி நான்கு தசம் நான்கு சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி ஏழு தசம் ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. இந்த மாத பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மிக குறைந்த அளவாக இருப்பதாக ஸ்ரீலங்கா மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதேபோல பிப்ரவரியில் ஐம்பத்தி ஒன்று தசம் ஏழு சதவீதமாக இருந்த உணவு அல்லாத பொருட்களின் பணவீக்கம் மார்ச் மாதத்தில் நாற்பத்தி எட்டு தசம் எட்டு சதவீதமாக வீழ்ச்சி கண்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் களஞ்சிய சாலைக்குள் அத்துமீறி பிரவேசித்தவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு ஸ்ரீலங்கா மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர காவல்துறை மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி கொலன்னாவ வளாகத்திற்குள் பலவந்தமாக நுழைந்த தொழிற்சங்க தலைவர்கள் மற்றும் ஏனையவர்கள் தொடர்பாகவே விசாரணை நடத்தப்பட உள்ளது. ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவினரை விசாரணை நடத்துமாறு ஸ்ரீலங்கா மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கை மற்றும் தென்கிழக்காசிய நாடுகள் சங்கத்தின் உறவை மேம்படுத்துவது புதிய ஒத்துழைப்புகளை ஒத்துழைப்பு நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கு இடையில் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போதே தாரக பாலசூரிய இதனை தெரிவித்துள்ளார். தென்கிழக்காசிய நாடுகள் சங்கத்தின் உறுப்பு நாடுகளான இந்தோனேசியா, மலேசியா, தாய்லாந்து, மியான்மர் உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் மூத்த அதிகாரிகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மூத்த தரப்பினருடன் இன்று கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். சங்கத்தின் உறுப்பு நாடுகளுடன் இலங்கை கொண்டுள்ள தொடர்புகளையும் பௌத்த மத உறவையும் வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. தென்கிழக்காசிய நாடுகளுக்கு மேற்கொள்ளப்படும் விஜயங்களின் மூலம் இலங்கையின் கலாச்சாரங்களை குறித்த நாடுகளில் ஊக்குவிக்க முடியும் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறான விடயங்களின் மூலம் கிடைக்கும் உறவுகளின் உதவியுடன் இலங்கைக்கு தேவையான ஏனைய உதவிகளையும் எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அந்த சங்கம் அதிகாரிகளிடம் கோரியுள்ளது. சாலிய பீரிஸிற்கு எதிராக கொழும்பில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதை அடுத்து சங்கம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது.
இலங்கையின் போதைப்பொருள் வர்த்தகரான ஹரக்கட்டா என்றழைக்கப்படும் நந்துன் சிந்தக்க கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவர் சார்பில் சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவரான சாலிய பீரிஸ் முன்னிலையாகியுள்ளார். இதனை எதிர்க்கும் வகையில் கொழும்பில் பல ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதனால் அவரது தொழிற்சார் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளதோடு சட்ட ரீதியாக அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் நீதித்துறை சட்டத்தின் நாற்பத்தி ஓராம் பிரிவுக்கமைய குற்றவாளியாக இருக்கும் ஒருவருக்கு தமது சட்டத்தரணியை தேர்ந்தெடுக்கும் உரிமை இருப்பதாகவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். இலங்கையில் இடம்பெற்ற முப்பது ஆண்டு கால போர் தமிழர் வாழ்வியலில் பலவிதமான மாற்றங்களுக்கு காரணமாக அமைந்துள்ளது. இவ்வாறான நிலையில் தமிழ் மக்களின் விடுதலைக்காய் தனது பதினான்கு வயதில் ஆயுதமேந்தி போராடி தற்போது மாற்றுத்திறனாளி ஆகியுள்ள முன்னாள் போரா போராளி சிலுவை ராசா என அழைக்கப்படும் தமிழ் கீதன் பொருளாதார நெருக்கடியால் தனது வாழ்வியலை முன்னெடுத்துச் செல்ல முடியாத நிலையில் காணப்படுகின்றார். இதனால் சிறுவயதில் கண் பார்வை இல்லாது தவிக்கும் தனது மகனின் கண் பார்வைக்காக உதவி புரியுமாறு அவர் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் வடுக்களினாலும் நேரடியாக யுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்ட பலர் இன்றும் மாற்றுத்திறனாளிகளாக எம் சமூகத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் மன்னார் விடத்தல் தீவு பகுதியைச் சேர்ந்த தமிழ் கீதன் தற்போது தோட்டவழி ஜோசேபாஸ் நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீட்டு திட்டத்தில் வாழ்ந்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆனையிறவு பகுதியில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது தனது ஒரு காலின் பாதத்தை முழுமையாக இழந்த தமிழ்கீதன் மருத்துவ சிகிச்சைகளின் பின்னர் மாற்றுத்திறனாளியாக மாறியுள்ளார். நடக்க முடியாத நிலையில் தனது மூன்று பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தை பராமரிப்பதற்காக தமிழ்கீதன் தனக்கு கிடைக்கும் கூலி வேலைகளுக்கு சென்று குடும்பத்தை பராமரித்து வருகின்றார். எனினும் தற்போதைய பொருளாதார நெருக்கடி, வாழ்க்கைக்கான செலவு அதிகரிப்பு என அனைத்தும் தமிழ்கீதனின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இவ்வாறான துன்பியல் நிலையில் தமிழ்கீதனின் மூத்த மகள் உயர்தரத்தில் கல்வி பயில்வதுடன் இரண்டாவது மகன் விபத்து ஒன்றினால் பாதிக்கப்பட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டு அவரும் மாற்றுத்திறனாளியாக மாறியுள்ளார். அவரின் மூன்றாவது மகனும் பிறப்பியலில் இருந்து பார்வையற்ற நிலையில் தன் இரு மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுடன் இந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள முடியாது வாழ்ந்து வருகின்றார்.
மகனின் பார்வைக்காக பல சிகிச்சைகளை மேற்கொண்ட போதிலும் பணம் இல்லாத காரணத்தினால் சிகிச்சையை தொடர முடியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தனது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்த வாழ்வாதார உதவிகளை வழங்க முன்வருமாறு அவர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த யுத்தத்தின் போது எனது பாதத்தை இழந்த நிலையில் இருபது வருஷம் இருபது வருஷ காலமாக பாதத்தை இழந்த நிலையில் தற்போது திருமணமாகி மூன்று பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு இப்போது தற்போது பொருளாதார நெருக்கடியாக மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. பிள்ளைகளை படிக்க வைக்கவும் மிக கஷ்டப்படுகின்றேன். நாளாந்தம் கிடைக்கின்ற கூலி வேலையை வைத்து எனது குடும்பத்தை நான் காப்பாற்றி கொண்டு வருகின்றேன். இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு என்னால் மிக மிகவும் நான் கஷ்டப்பட்டு வரும் சூழ்நிலையில் என்னால் முடியாமல் இந்த கால் இயலாததுடன் நான் மிகவும் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்து வருகின்றேன். எனது பிள்ளைகளின் கல்விக்காகவும் நான் ரொம்ப மிகவும் என்னால் முடிந்த அளவு மிகவும் எவ்வளோ கஷ்டப்படணும் அவ்வளோத்தையும் கஷ்டப்பட்டு தான் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு கொண்டிருக்கின்றேன். நாளாந்தம் கூலி வேலைக்கு கிடைக்கிற கூலி போதுமான எனக்கு போதுமான காணாது. நாளாந்தம் ஒரு நாளைக்கு கிழமையில மூணு நாள் தான் வேலை வரும். அந்த மூணு நாள் வேலையில் வச்சு என் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் சரியான கஷ்டத்தில் வாழ்ந்து வருகின்றேன். எனது கடைசி மகனுக்கு ஒரு கண் பார்வை தெரியாது. அது பிறப்புலேருந்து அவருக்கு கண் பார்வை தெரியாது. எங்கள் இடையெல்லாம் அவருக்கு தெரியும் கண் பார்வை தெரியாதுன்னு சொல்லி நாங்கள் கொண்டு போய் முதல்ல கொண்டு போய் ஒப்பந்தம் பண்ணாங்க. அவருக்கு லென்ஸ் வச்சு செய்துனாங்க. செய்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு செய்துனாங்க. செய்து இப்போ திருப்பி அவருக்கு கண் பார்வை தெரியாமல் போயிட்டு இப்போ திருப்பி நாங்கள் இப்போ திருப்பி ப்ரைவேட்டாக கொண்டு திருப்பி செய்துனாங்க. செய்து அவருக்கு சரி கா பணம் கா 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 காசு கட்ட சொன்னது கட்ட கா காசு இல்லை கட்டுறது. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டோம் அதை.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன. திருகோணமலை மாவட்ட விவசாயிகளின் பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடல் ஸ்ரீலங்கா விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தலைமையில் திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. அதன்போது மாவட்டத்தின் விவசாய உத்தியோகத்தர்கள் மற்றும் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரதான பிரச்சனையாக உள்ள அதிகாரிகள் பற்றாக்குறை குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் அதனை நிவர்த்தி செய்ய அமைச்சர் உடன் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி நிலை மற்றும் அரசியல் நெருக்கடிகளினால் தடைப்பட்ட பெருந்தோட்ட வீடமைப்பு பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட உள்ளது என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஆலோசனைக்கு அமைய தலவாக்கலை ஒளிரோட்டில் உள்ள நாகசேனை மற்றும் அக்ரபத்தனை பிரதேச தோட்டங்களுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் குழுவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ரமேஸ்வரன் கள விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் பொருளாதார நிபுணர் ஸ்டீவ் ஹான்கியால் இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை வெளியிடப்படும் உலகின் மிகை பணவீக்க நாடுகளின் பட்டியலில் இருந்து ஏறக்குறைய ஒரு வருடங்களின் பின்னர் இலங்கை நீக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிட்ட சுட்டெண்ணில் இருந்து இலங்கை நீக்கப்பட்டு பதினெட்டு நாடுகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீர்க்கட்டணங்களை செலுத்தாத ஆறாயிரம் பாவனையாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடர ஸ்ரீலங்கா தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் இதுவரை கட்டணங்களை செலுத்தாத பாவனையாளர்களிடம் இருந்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவை அறவிட வேண்டியுள்ளதாக அந்த சபையின் கொள்முதல் பிரிவின் உதவி பொது முகாமையாளர் ஏகநாயக வீரசிங்க தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.